பழைய சோறில் ஹேர் பேக். இந்த ஒரு ஹேர் பேக்கை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்கள் பாடி கூலாகி முடி கடகடன்னு வளரும். அப்புறம் இந்த வீடியோவை பாடி ஹீட்னால ஹேர் ஃபால் ஆகுற உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. வீட்டிலே இருக்க 3 இன்க்ரீடியன்ஸை வச்சு தான், அதாவது பழைய சாதம், தயிர், வேப்பிலை, இதை வச்சு தான் இந்த ஹேர் பேக்கை நான் ரெடி பண்ண போகிறேன். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு பழைய சாதம். பழைய சாதத்தில் இருக்க ஸ்டார்ச் வந்து ஹேரோட ரூட்ஸை ஸ்ட்ராங் ஆக்கும். இதனால ஆட்டோமேட்டிக்காக ஹேர் ஃபால் குறைஞ்சி ஹேர் ஹெல்த்தியாக வளரும். அப்புறம் வேப்பிலை ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிஃபங்கல், பாக்டீரியா பூஞ்சைக்கு எதிராக வேலை செய்யுது. இது எல்லாத்துலேருந்தும் முடியை காப்பாற்றும். வீடியோக்கு இன்னும் லைக் பண்ணலையா? மறக்காமல் லைக் மட்டும் பண்ணிடுங்க. அப்புறம் தயிர் ஹேரை சாஃப்டாக ஷைனியாக மாற்றுது, ஸ்கேல்ப்பை ஈரப்பதத்துடன் வைக்குது. இதனால ஸ்கேல்ப்பு கூலாகி ஹெல்த்தியாக முடி வளரும். இந்த 3 பொருளும் சேர்த்தா நம்ம ஹேர் பேக் செய்ய போகிறோம். இதனால பாடி ஸ்கேல்பில் இரிட்டேஷனும் குறையும், பாடி ஹீட்டும் குறையுது. உங்களுக்கு கூல் பாடினா இல்லை அடிக்கடி ஜலதோஷம் வரும்னாலும் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணாதுங்க. அப்புறம் இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சி ஜாரில் வேப்பிலை, பழைய சாதம், தயிர் எல்லாம் சேர்த்துக்கணும். நான் தண்ணி பதிலாக கொஞ்சோண்டு கஞ்சி தண்ணி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடுங்க. அப்புறம் ஹேரில் ஃபுல்லாக ஸ்கேல்ப்பு ஹேர் எங்கும் படிய மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. நான் வீக்லி 2 டேஸ் வந்து இந்த ஹேர் பேக்கை நான் யூஸ் பண்ணுவேன். நான் எப்படி ஹேர் பேக்கை யூஸ் பண்ணுவேன், எப்படி தலைக்கு போடுவேன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஹேர் பேக் போடியனால மட்டும் பாடி கூல் ஆகாது. கரெக்டான ஃபுட் ரொட்டீனும் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் வேணும். அதையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிடுங்க. அப்புறம் இந்த ஹேர் பேக் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாடி ஹீட்டாக இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அப்புறம் உங்கள் வேல்யூபிளான ரிவ்யூவை கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுன்றதும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கமெண்ட் தான் எனக்கு மோட்டிவேஷன். Thanks for வாட்சிங்.